மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் திருச்சி மாவட்டத்தில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலைவாய்ப்பு இந்த காணொலியில் கண்டிப்பாக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். திருச்சியில் முதல் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி KK நகரில் இயங்கி வரும் பிரபல நிறுவனத்துக்கு டெலிகாலர் கேட்டிருக்காங்க. ஒரு 30 ஆட்கள் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா 21லேருந்து 28க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒர்க் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30லேருந்து 6 மணின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனியார் நிறுவனத்திலிருந்து marketing executive, AC technician and HVAC technician கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ESI PF கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வோல்டாஸோட ஆத்தரைஸ்டு சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் டீலர்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டியூஃபோர்ட் இன்ஜினியர்ஸ் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோட்டக்கொள்ளை ஸ்ட்ரீட், பீமா நகர், திருச்சி இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரியுற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லேருந்து மேனேஜர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் அண்ட் ஆப்ரேஷனுக்கு ஒரு நம்பர் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷம் டிஸ்ட்ரிபியூஷன் ஹேண்ட்லிங் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. டெலிகாம் பேக்ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 25,000 வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த வேலை வாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு வந்து உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பில்டர்ஸ்லேருந்து கம்ப்யூட்டர் தெரிந்த பெண்கள் கேட்டிருக்காங்க. சிவில் சூப்பர்வைசர் இந்த 2 வேலைக்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ஸுக்கு கேட்டிருக்காங்க. நிர்வாக மேற்பார்வைக்கும் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் 2 பேருமே விண்ணப்பிக்கலாம். தகுதியை பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி கேட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் கேட்டிருக்காங்க. இப்போ ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன் முடித்தவங்களும் இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 45க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 20,000 வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட அனுபவத்திற்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் பார்த்தீங்கன்னா நிர்வாகமே கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேனேஜர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா சம்பளமாக 20,000லேருந்து 30,000 கொடுக்குறாங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 15,000லேருந்து 20,000 கொடுக்குறாங்க. தகுதின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு விருப்பம் உள்ளவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு உங்களோட ரெஸ்யூமும் ஃபோட்டோவும் அனுப்பிச்சுட சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜய் கோட்டர்ஸ்லேருந்து powder coating painter and accounts அசிஸ்டண்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா IT accounts finalisation and day to day account இது ரிலேட்டடாக உங்களுக்கு அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியமங்கலம் திருச்சியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா உங்களோட ரெஸ்யூமை பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா automatic car and heavy drivers கேட்டிருக்காங்க. பேட்ச் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ், வருட போனஸ், அவுட் சைட் ஃபுட் allowance இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறுவனத்திலேருந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பிளஸ், சஞ்சீவி நகர், சென்னை பைபாஸ் ரோட், திருச்சி. இந்த இடத்துல இந்த கம்பெனி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா த பிராண்ட்ஸ் இந்த நிறுவனத்திலேருந்து சேல்ஸ் கேர்ள் கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் உள்ளவர்கள் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நேரில் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இந்த வேலையில் விருப்பமாக இருந்துச்சுன்னா நேரில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி ஆர்காட், தில்லை நகர், 11வது கிராஸ்கட் ரோட், திருச்சி இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. சேல்ஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஸ்டாக் அசிஸ்டன்ட், மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு டேலி நாலேஜ் கண்டிப்பாக வேணும். அதுக்கான சம்பளம் 15,000 ப்ளஸ் இன்சென்டிவ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸ்டாக் அசிஸ்டண்ட்டுக்கு பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பில்டிங் மெட்டீரியல் ரிலேட்டடாக குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷம் சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 18,000 கொடுக்குறாங்க. இன்சென்டிவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஜந்தா அலுமினியம் ஏஜென்சிஸ். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு உங்களோட ரெஸ்யூமை வாட்ஸ்அப் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேலைக்கு டிகிரி படித்த பெண்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா 30 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருச்சியில் தில்லை நகரில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின சந்தேகத்திற்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தூவாக்குடியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு 3 ரோலுக்காக கேட்டிருக்காங்க. HMC VMC operator, CNC programmer, fabrication fitter கேட்டிருக்காங்க. HMC VMC ஆப்ரேட்டருக்கு BE, diploma, ITI கேட்டிருக்காங்க.
அனுபவம் பார்த்தீங்கன்னா பிஇக்கு 2 வருஷம் கேட்டிருக்காங்க, டிப்ளமோக்கு 3 வருஷம், ஐடிஐக்கு 5 வருஷம் கேட்டிருக்காங்க. சிஎன்சி ப்ரோக்ராமருக்கு பிஇ அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பிஇக்கு 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க, டிப்ளமோக்கு 3 வருஷம் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிகேஷன் ஃபிட்டருக்கு ஐடிஐயில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவத்திற்கு ஏற்ப சம்பளம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேன்டீன் வசதி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. உங்களோட கல்வி தகுதிக்கு இதில் இருக்கிற வேலைவாய்ப்பு ஏதாச்சும் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்துச்சுன்னா நிறுவனத்தை டைரெக்டாக தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு அப்ரோச் பண்ணி பாருங்கள். மேலும் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தகவலும் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.